Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாம் ஆல்ரெடி மேக்ஸ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறத கரெக்டாக தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ அந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Reasoning இருக்குது பார்த்தீங்களா, Reasoning பற்றி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த Reasoning வந்து எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், எப்படி எப்படி பார்த்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நமக்கு Reasoning வந்து மேக்ஸில் பகுதி ஆளை கொடுத்துருக்காங்க. மொத்தம் திறனறிவியல் 15 கொஷினும் காரணவியலில் 10 கொஷின் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அந்த காரணவியலில் நமக்கு மொத்தம் எத்தனை டாபிக் இருக்குதுன்னா, நமக்கு கிட்டத்தட்ட அதில் ஒரு 3 3 எத்தனை டாபிக் இருக்குது அப்படின்னா, ஒரு 1 2 3 4 5 6 6 டாபிக் இருக்குது. ஓகேங்களா? இந்த 6 டாப்பிக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகுறது, இதுக்கு எதுவும் நோட்டு போடணுமா எழுதணுமா அப்படின்னு எல்லாம் நினைப்பீங்க. உங்கள் இஷ்டம், அது நோட்டு போடுறது போட்டு போடுறது போடுறது உங்கள் இஷ்டம். நான் ஒரு மாடல் சம் போட்டு பார்க்குறது பெட்ரு. ஓகேங்களா? Reasoning பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போது அது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸ்டு பார்த்தாவே போதுமானது இதுக்கு ரீசனிங்க்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து Reasoning வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சாய்ஸோட Reasoning புக்கு, அது ஒன்று அவங்களோட அந்த பெரிய காரணவியல் புக்கு. ஓகேங்களா? இதில் Reasoning வந்து எங்கே தெளிவாக அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஓகேவா? எப்படின்னா இருங்க காமிக்கிறேன். ரொம்ப நமக்கு எப்படின்னா ரொம்ப அதிகமாக போட்டு கொடுக்காம ரீசனிங்கிறது ப்ரீவியஸ் கொஷினில் இவ்வளோ இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு போட்டு நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து சாய்ஸ் அகாடமி பாராட்டி ஆகணும். ஏன்னா Reasoning வந்து இப்போ வரைக்கும் ஏதோ ஒரு இதில் ப்ரீவியஸ் கொஷின் நிறைய இருக்குது. ஆனால் வந்து செப்பரேட்டாக இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. புரிஞ்சிச்சுங்களா? செப்பரேட்டாக நமக்கு இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால் வந்து நமக்கு இந்த ப்ரீவியஸ் கொஷின் பொறுத்த வரைக்கும் நாம் வந்து செப்பரேட்டாக பார்க்குறது ரொம்பவே பெட்ரு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொன்றும் நம்ம செப்பரேட்டாக பார்க்கணும். செப்பரேட்டாக பார்க்காம இருந்தால் நமக்கு வந்து அந்த ரீசனிங்கை கரெக்டாக பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதில் வந்து டாபிக் கொடுத்துருக்காங்களா, என்னென்ன டாபிக் இருக்குங்கிறத அவங்க வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது என்னென்ன டாபிக் இருக்குது, பகடை இருக்குது, நமக்கு எல்லாம் இருக்குது, எழுத்து தொடர் வரிசை, எண் வரிசை, புதிர்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் கொஷின்ஸ் கேட்டது. எல்லா சம்ஸ்லையும் எல்லா டிஎன்பிஎஸ்சியில் இருந்த சம்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. இப்போது இந்த Reasoning புக்கா, இந்த மாதிரி Reasoning புக்கு உங்கள்கிட்ட இருந்தால் ப்ரீவியஸ் கொஷின் நான் சொல்லிட்டு இருக்கேன். எடுத்தோடனே பகடை வருதா, இது எப்படி நம்ம பகடை வந்து சம்ஸ் வந்து சால்வ் பண்ணணுங்கிறத அந்த ப்ரீவியஸ் கொஷின் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ஒரு ப்ரீவியஸ் சம் பார்த்தீங்கன்னாவே இதே சம் அப்படியே கேட்டாங்கன்னா கூட நம்ம அப்படியே ஆன்சர் போட்டு போயிடலாம். அந்த மாதிரி தான் Reasoning இந்த புக்கில் இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இப்போ ப்ரீவியஸ் கொஷின்ஸ் தானே. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி பாருங்கள், குரூப் 1ல் கேட்ட கொஷின் இருக்குது, குரூப் 4 2022 கேட்ட கொஷின் இது. ஓகேங்களா? 2022 கேட்ட கொஷின் இது. அப்போது நமக்கு வந்து ப்ரீவியஸ் கொஷின் வந்து இந்த மாதிரி Reasoning வந்து இப்படி இந்த ஒவ்வொரு டாபிக் பகடைனா என்ன, பகடை எப்படி போடணும், பகடைன்னு போட்டு யூடியூப் சர்ச் பண்ணிங்கன்னா நான் ஏதோ ஒரு வீடியோ வரும், அதில் எது ஷார்ட் டைம் சொல்லி தராங்களோ அவங்கள பார்த்துக்கோங்க. அப்புறம் எழுத்து வரிசை, எழுத்து வரிசைனா தெரியும்ல, ஏபிசிடி போட்டு பண்ணுறது தான். இது இன்னும் பெருசாக ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி இருக்காது, இது ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இது பார்த்தோன்னே நம்ம வந்து ஏபிசிடி போட்டு 26 வரைக்கும் எழுதி நம்ம கரெக்டாக பண்ணிடலாம். ஓகேங்களா? இதுதான் எழுத்து வரிசை.
அடுத்து எண் வரிசை ஒன்று வரும். எண் வரிசை எப்படின்னா, இங்கே பாருங்கள், எண் வரிசை 100லேருந்து இது வந்து நம்ம போன 2022 கேட்ட 100லேருந்து 10 எத்தனை நாள் கழிக்க முடியும், எத்தனை முறை கழிக்க முடியும் பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? இது வந்து ஒரு முறை தான் கழிக்க முடியும். நாம் எத்தனை முறை போட்டிருப்போம், 10 முறைன்னு போட்டிருப்போமா? அது தப்பாக இருக்கும், ஒரு முறை. இப்போ இதுதான் இந்த மாதிரி சம்ஸ் தான் ஈஸியான சம்ஸ். பார்த்தீங்களா, 100லேருந்து 10 நாள் கழிப்போம், ஒரு தடவை தான் கழிப்போம். நம்ம வந்து எல்லாம் 10 தடவை போட்டிருப்பாங்கன்னா ஒன்று தான். இதுதான் இந்த எண் வரிசை. இதுலேருந்து ஒன்றும் இல்லை, இதுலேருந்து இது எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுது, இதுலேருந்து அது எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுது, இதுலேருந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுது, அதை மட்டும் நம்ம பார்த்தாவே போதுமானது. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஈஸியான சம்மை நம்ம பார்த்தோம்னாவே ப்ரீவியஸ் இயர் சம்மை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாவே ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓ, இப்படி தான் கேட்பாங்களா, இப்படி இப்படிலாம் தான் இருக்கா அப்படிங்கிற நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். நம்ம ப்ரீவியஸ் இயர் சம்மே பார்க்காம நம்ம போனோம்னா தப்பாயிடும். ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் தகுந்த மாதிரி என்ன ரீசனிங்கில் எண் தொடர் வரிசைனா எந்த மாதிரி இந்த மாதிரி தான் கேட்பாங்களா, அப்போ வந்து நான் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணுமா? அப்போது ஒவ்வொரு டாப்பிக்கு ஏன் இப்போ நீங்கள் வந்து Reasoning ஒரு டாபிக் பார்க்குறீங்க, எண் தொடர் வரிசை பார்க்குறீங்கன்னா எண் தொடர் வரிசைன்னு யூடியூப் சர்ச் பண்ணுங்கள், வரும். இப்போ புதிர்கள் வருதுன்னா இப்போ பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு கேட்பாங்கல்ல, இது எப்படி போடணும்? அப்போ இந்த மாதிரி புதிர்கள்னு போட்டால் புதிர்கள் Reasoning தமிழ்னு போட்டிங்கன்னா யாரோ ஒருத்தர் ஈஸியாக தெளிவாக எடுத்திருப்பாங்க. அது ஒரு இது பார்த்துட்டு கான்செப்ட் பிடிச்சிட்டிங்கன்னா எல்லா சம்மும் ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். புரிஞ்சுதுங்களா? இதுதான் புதிர்கள். அடுத்து குறியீடு மாறுதல், இதெல்லாம் ஈஸி தான். புரிஞ்சுதுங்களா? இது எல்லாமே ஈஸி தான். இது ஏபிசிடி அந்த எழுத்து வரிசை வந்துச்சுல, அந்த மாதிரி தான். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே, நான் என்னோட சஜஷன் என்னென்னா, Reasoning பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் சம் பார்க்கலாம். ஏன்னா அப்படியே எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸையும் ப்ரீவியஸ் இயர் சம் அப்படியே குரூப் 1 கேட்ட கொஸ்டின், 2 கேட்ட கொஸ்டின் ஏதோ ஒன்று நம்ம நேரப்படி ஏதோ ஒன்று எடுத்து வச்சாங்கன்னா நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ Reasoning வந்து இந்த மாதிரி Prepare பண்ண ஆரம்பிங்க. ஒரு டாபிக்னா ஒரு டாபிக் கரெக்டாக முடிங்க. அது ஒரு 2-3 சம் 4 சம் போட்டு பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து ஐடியா கிடைக்கும். நீங்கள் Reasoning வந்து நான்லாம் போட்டுருவேன், 8 கொஸ்டின் எப்படி கொடுத்தாலும் போட்டுருவேன்னு நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு லூப் ஹோல் இருக்கும், நம்ம மாட்டிக்குவோம். புரிஞ்சுங்களா? அதனால் டெய்லி Reasoning வந்து நீங்கள் வந்து தெளிவாக பண்ணிட்டு இருந்து பாருங்கள். திசை கணக்கெல்லாம் கேட்பாங்க, இந்த திசையெல்லாம் எப்படி இருக்கும், திசையெல்லாம் பிதாகரஸ் தேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதெல்லாம் யூஸ் பண்ணி நான் நிறையா சம்மு போடுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் இந்த கடிகார கணக்கெலாம் இருக்கும். கடிகார கணக்கு, நேர வருட கணக்கெல்லாம், நாட்கள்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி Reasoning புக்கில் இருக்கும். அப்போ படங்கள் கணக்கு, இப்போ ஃபஸ்ட்டு புக் இப்படி வருதா, ரெண்டாவது புக்கு பாரு, இதில் நான் நிறையா டிஃப்ரெண்ட் ஆகும், இதில் எது மாற்றமாக இருக்குது, இந்த இதுதான், அப்போ நம்ம இதை தான் போடணும். இது ஏன் அப்படின்னா தெளிவாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு ரவுண்டு இருக்குது, அதுக்குள்ளே முக்கோணம் இருக்குது. அடுத்த படத்தில் முக்கோணம் இருக்குது, ரவுண்டு இருக்குது. அப்போ இந்த படத்தில் என்ன இருக்குது, செவ்வகம் இருக்குது, உள்ள என்ன இருக்குது, சதுரம் இருக்குது. அப்போ என்ன ஆகணும், இந்த ரெண்டுலேயும் கம்பேர் பண்ணும்போது என்ன இருக்கும், அப்போது உள்ளே இருக்கிற படம் வந்து வெளியே வரணும். அப்போ உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இணைகரம் இருக்குல்ல, இந்த இணைகரம் உள்ளுக்குள்ளே செவ்வகம் வரணும் இருக்கா, இதுதான் ஆன்சரு. அந்த மாதிரி தான் போட்டு ஈஸியாக கண்டுபிடிக்கணும். இப்படி ஈஸியாக கண்டுபிடிச்சோம்னா நமக்கு முடிஞ்சிடும். புரிஞ்சுதுங்களா? Reasoning வந்து இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ மஸ்ட்டு டெய்லி எல்லாம் Reasoning இருக்குல்ல, Reasoning வந்து Prepare பண்ண ஆரம்பிங்க. நான் கடைசியில் பார்த்துக்கிறேன்னு விடாதீங்க. டெய்லியும் மேக்ஸு ப்ளஸ் Reasoning பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு எதுவும் மறக்காது. நான் இன்றைக்கி பார்த்துக்குவேன் நாளைக்கு பார்த்துக்குவேன்னு நினைக்காதீங்க, அது முடியாது. இன்றைக்கே பார்க்கணும், புரிஞ்சுதுங்களா? Reasoning இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைனா உங்கள்கிட்ட எதுவும் எந்த புக் இருந்தாலும் சரி, மேக்ஸுக்கு நீங்கள் எந்த புக் யூஸ் பண்ணாலும் சரி, அதை யூஸ் பண்ணிக்கோங்க, தெளிவாக இருக்கும். Reasoning இப்படி ஃபாலோ பண்ணுங்கள், நமக்கு மஸ்ட்டு மஸ்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.